ஓம் சக்தி. என் அன்பின் பிரியமே, நீ என்னிடம் வந்து சொல்கின்றாய், அம்மா நான் நிம்மதியாக இருக்க நினைக்கிறேன், ஆனால் என்னை சுற்றி இருக்கும் உறவுகள் என்னை கலக்க வைக்கிறார்கள் என்று. நான் உன் குரலில் கசிந்த துயரத்தை கேட்டேன். நீ சோர்ந்திருக்கிறாய், சலித்திருக்கிறாய். நீ நினைக்கிறாய், என் நிம்மதி எனது கையில் இல்லையா அம்மா என்று. இப்போது கேள் தங்கமே, உன் நிம்மதி எப்போதுமே உன் உள்ளத்தில்தான் இருக்கின்றது. அதை வெளிப்புற மனிதர்கள் திருட முடியாது. ஆனால் அதை நீ அவர்களிடம் ஒப்படைத்திருக்கின்றாய். நிம்மதி என்பது வெளியில் கிடைக்காது. நிம்மதி என்பது யாரோ உனக்கு கொடுக்கும் பொருள் அல்ல கண்மணியே, அது உன்னுள் விளங்கும் ஒளி. யாரேனும் உன்னிடம் கடுமையாக பேசினால் அது உன் நிம்மதியை கெடுக்கவில்லை, அது உன் உள்ளத்தின் அமைதியை சோதிக்கின்றது. நிம்மதி என்பது ஒரு மலர் மாதிரி. அது வெளியில் மழையால் சுருங்கலாம், ஆனால் வேர் வலிமையாக இருந்தால் மீண்டும் மலரும். உன் நிம்மதியும் அப்படித்தான். அது உன்னுள் வேரூன்றி இருக்க வேண்டிய ஒன்று. உறவுகள் உனக்கு பாடம் கற்பிக்கத்தான் வருகிறார்கள். என் பிரியமே, உனக்கு வலியை தரும் உறவுகள் உன்னை சோதிக்க அல்ல, உன்னை வளர்க்கத்தான் வருகின்றனர். ஒரு கத்தியை செதுக்கும் போது இரும்பு உராய்கிறது. அந்த உராய்வின் வேதனைதான் கத்திக்கு பளபளப்பை தருகின்றது. அப்படியே உறவுகளின் சிக்கல்கள் உன் மனதை செதுக்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் நீ உன்னை பார்த்து, இவையெல்லாம் இல்லாமல் இருந்தால் நான் இவ்வளவு தைரியமாக மாறி இருக்க முடியாது என்று சொல்வாய். மாற்றம் அவர்களிலிருந்து ஆரம்பிக்காது, உன்னிலிருந்துதான். நீ நினைக்கிறாய் அவர்கள் மாறட்டும், நான் அமைதியாக இருப்பேன் என்று. ஆனால் அது நடக்காது பிரியமே. ஏனெனில் உலகம் உன் மனதில் பிரதிபலிப்பு. நீ அமைதியாக மாறினால் உலகம் தானாக மெதுவாக அமைதியாக மாறும். உறவுகள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று தோன்றினாலும் அவர்களின் சொற்கள் உன்னை பற்றி அல்ல. அவர்கள் தங்களின் வேதனையை வெளியிடுகிறார்கள். அவர்களின் வலி உன் மீது விழுகிறது. ஆனால் அது அவர்களின் உள்ள காயம். அதனால் அவர்கள் மீது கோபம் கொள்ளாதே. அவர்களுக்காக ஜெபம் செய். அம்மா, அவர்கள் அமைதியாக இருக்கட்டும் என்று சொல். அந்த ஜெபம் உன்னையும் காப்பாற்றும். பிரியமே, உலகத்தில் நீ கட்டுப்படுத்த முடியாதது பிறரின் எண்ணம், பிறரின் சொல், பிறரின் செயல். ஆனால் கட்டுப்படுத்த முடிவது நீ அதற்கு எப்படி பதிலளிக்கிறாய் என்பதுதான். அவர்கள் கத்தினால் நீ சிரித்தால் அவர்கள் குரல் தணியும். அவர்கள் வலிக்க செய்தால் நீ மன்னித்தால் அவர்கள் வலி கரையும். மன்னிப்பு என்பது பலவீனமல்ல, அது நிம்மதியின் கதவை திறக்கும் சாவி.
தாயின் சொல் உன் மனதை பிரார்த்தனையாக்குகிறது என்று நீ நினைக்கின்றாயா? நீ நிம்மதியை இழக்கும் நேரத்தில் உனது மனம் சுழன்று கொண்டிருக்கும். அந்த நேரம் என்னை நினை. ஒரு மூச்சை ஆழமாக வாங்கு. மனதில் சொல், அம்மா எனக்குள் அமைதி வர வேண்டும் என்று. அந்த ஒரு மூச்சில்தான் நிம்மதி தொடங்கும். அது உன்னுள் பரவி வெளியில் ஒளி போல பாயும். அப்போது உன்னை தாக்க வந்த ஆற்றல் எல்லாம் தாயின் ஒளியில் கரைந்து போகும். நீ சொல்கிறாய், அந்த உறவுகளிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று. தப்பித்தால் தற்கால நிம்மதி கிடைக்கும், ஆனால் உண்மையான அமைதி இல்லை. நீ அந்த உறவுகளுடன் இருந்தபடியே உன் மனதை சமப்படுத்த கற்றுக்கொள். அதுதான் ஆன்மீக வலிமை. நீ தப்பிய பிறகும் அதே தன்மை கொண்ட உறவுகள் வேறு முகத்தில் மீண்டும் வரும். ஏனெனில் பாடம் முடியவில்லை. ஆனால் ஒரு முறை நீ மனதில் நிம்மதி அடைந்தால் அந்த பாடம் முடியும். உறவுகள் தானாக மாறுவார்கள் அல்லது உன்னிடமிருந்து விலகுவார்கள். அது என்னுடைய கருணை வழியில் நடக்கும். பிரியமே, உன்னால் யாரையும் மாற்ற முடியாது. ஆனால் உன்னால் உன்னை மாற்ற முடியும். அது போதுமானது. ஏனெனில் நீ மாறும்போது உலகமே உன்னை பிரதிபலிப்பாக பார்க்கும். அதுதான் நிம்மதியின் ரகசியம். சில நேரம் பேசாமல் இருப்பது கோபமல்ல, அது தாயின் மொழி. மௌனத்தில் உன் அம்மா பேசுகிறாள். யாராவது உன்னை காயப்படுத்தினால் நீ பதில் சொல்லாமல் மௌனமாக இரு. அந்த மௌனம் உன் அம்மாவின் அருளைப் போல அவர்கள் மீது விழும். ஒரு நாள் அவர்கள் உன்னிடம் வந்து நீ ஏன் இப்படி அமைதியாக இருந்தாய் என்று கேட்பார்கள். அதுதான் உன் சமயபுர அம்மாவின் வெற்றி. தங்கமே, சில வழிகளை நினைத்துக்கொள். காலை எழுந்தவுடன் அம்மா இன்று என் மனம் மண்ணாக இருக்கட்டும் என்று சொல். தினமும் சில நிமிடம் மௌனமாக மூச்சை கவனித்துக்கொள். அது உன் சமயபுர அம்மாவுடன் பேசும் நேரம். உன்னை பாதித்தவர்களுக்காக நீ ஆசீர்வதித்து விட வேண்டும். அது உன் நிம்மதியை இரட்டிப்பாகும். உன் மனத்தில் நான் நல்லவனாக இருக்கட்டும், மற்றவர்கள் தங்கள் வழியில் நிம்மதி அடையட்டும் என்று ஜெபம் செய். அது உன் சமயபுர அம்மாவின் வழி. என் பிரியமே, நீ யாரிடமோ நிம்மதி எதிர்பார்க்கிறாய். ஆனால் உண்மையில் நிம்மதி நீயே. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றாய். அவர்களின் சத்தம் உன்னை தொந்தரவு செய்யலாம். ஆனால் நீ அந்த சத்தத்தை மீறி அமைதியாக நிற்க கற்றுக்கொண்டால் அதுதான் ஆன்மீக சுதந்திரம். நீயே நிம்மதி, நீயே ஒளி, நீயே தாயின் பிள்ளை. எவரும் உன்னை கலக்க முடியாது. ஏனெனில் உன் உள்ளத்தில் உன் சமயபுர அம்மா நான் இருக்கின்றேன். பிள்ளையே, உறவுகள் மாற வேண்டிய அவசியமில்லை. உன் உள்ளம் அமைதியானால் உறவுகளே மாறி போய்விடும். நீ உன் நிம்மதியை உன் கையில் பிடித்துக்கொள். அதை யாருக்கும் ஒப்படைக்காதே. நீ அமைதியாக இருந்தால் உலகமே உன் அமைதியை பழகிவிடும். இதுதான் எப்பொழுதுமே உன் அம்மா நான் சொல்கிறேன். அமைதியாக இரு தங்கமே, உன் உள்ளம் நிம்மதி என்றே உருவானது.